Muruga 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 Muruga. நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனு கியல்ச்சி செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை சிறுவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமர எனை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நமிழான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்களினும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொழுவேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறம் ஒழிந்தும் ஒழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றையரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாயென வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவே இறைத்தான் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதி கேள் அகமாமினும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரி ராஜகுமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டு ஊசல் படும் பரிசெண்டொழிவே தட்டூடர வேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிஷை காலன் வரில் களவத்து ஏர் மாமிஷை வந்தெதிரப்படுவாய் தார் மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடு வேலவனே. கூகாயென என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவா நாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவானிரவான் சும்மாயிரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்று அறிந்திலனே. முருகன் தனி வேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்றருவன்று உலகன்றிலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடு செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். ஒரு புங்கவரும் புவியோ பரவும் குரு புங்கவாயன் குணபஞ்சரனே. பேராசையினும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையே நுழல தகுமோ வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமே புணர்வீர் நாமே நடவீர் நடவீரினியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராபதி காவல சூரபயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில் வேலரசி மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியே உரிதா உபதேசமுணர்த்தினேன்.
விரிதாரண விக்ரமவேல் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதாமரவா நெறி காண எனக்கு இரு தாழ்வனஜம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதாசுர சூர விபாடனே காளை குமரேசனென கருதி தாளை பணிய தவமேகியவா பாளை குழல் வள்ளிபதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரமவேல் மகிபாகுரமில் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுவதோ சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வையுகந்து ஐயோ அடியே நலைய தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மன அதீதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிக வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனாமுதே அயில் வேலரசி ஞானாகரனே நவில தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேனறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வானுருவில் திகழ்வேலவனென்று ஊவாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கு இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வினும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதி தனையே தாழ்வானவை செய்தனதாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ கொலையே புரி வேடர்குல பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாகயனே. சிந்தாகுல இல்லொடு செல்வமெனும் விந்தாடவே என்று விட பெறுவே மந்தாகினி தந்தவரோதயனே. கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமலெனக்கு வரம் தருவார் சங்கிராம சிகாவல ஷண்முகனே. கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையே கதி காண மலர்கழல் என்றருள்வார் மதிவாழுதல் வள்ளியை அல்லது பிழ் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணா போதாய் என பொதியதே பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேலிரையோன் பரிவாரமெனும் பதமே வலையே. புரிவாய் மனநே பொறையாம் அறிவாய் அறிவாய் அடியோடு மகள் தயையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாளக்கிராத குலி கிரைவா வேதாளகணம் புகழ்வேலவனே.
மாயே ஜனனம் கெடமாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓடவிடும் கதிர்வேல் மரவேல் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடு இதழோடு திரிந்தவனே. சாகாதினையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்ற உலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூஷாமணியும் துகிலும் புனைவா நேஷா முருகா நினதன்பருளால் ஆஷா நிகழம் துகளாயின பின் பேஷா அனுபூதி பிறந்ததுவே. தாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெண்காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுதா குஞ்சரவா சிவயோக தயாபரணி. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்து அதன் மேல் நிலையை பேராடியே பெருமாறுளதோ சீராவருஷூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றர நின்று அறிவார் அறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறிவொன்றர வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடுரும் வேலவனே.
தன்னம் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ. மின்னும் கதிர் வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதி கெட்டு அறவாடி மயங்கியற கதி கெட்டு அவமே கெடவோ கடவே. நதிபுத்திர ஞான சுகாதிப திதிபுத்திர வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா.